பிரியமானவர்களே, அன்பும் பரிசுத்தமும் என்ற இந்த பிரசங்க பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆதியாகமம் முப்பத்தொன்பதாம் அதிகாரத்துல இரண்டாவது வசனத்துல, கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான், அவன் எகிப்தியனாகி தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மகா பரிசுத்தமுள்ள தேவன், அன்புள்ள தேவன் சிறியவனாய் காணப்பட்ட யோசேப்போடு இருந்தார். இந்த பகுதி மிகவும் முக்கியமானதாகும். கர்த்தர் எதற்காக யோசேப்போடு இருந்தார்? அதற்கு காரணங்கள் என்ன? யோசேப்பு கர்த்தரை தெரிந்து கொள்ளவில்லை, ஆனால் கர்த்தரே யோசேப்பை தெரிந்து கொண்டார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்றும்படியாய், ஆபிரகாமின் சந்ததிகளை காப்பாற்றும்படியாய் கர்த்தர் யோசேப்பை அவருடைய உன்னதமான திட்டத்துக்காக, அவருடைய சித்தத்துக்காக தெரிந்து கொண்டார். யோசேப்பு குடும்பத்துல பதினோராவது மகனாய் இருந்தாலும் பொறுப்புள்ள மகனாய் இருந்தான். தன் தகப்பனோடு கூட இருந்தான். தகப்பனோடு எல்லா காரியங்களை சொல்லி கொண்டு வந்தான். அதாவது குடும்பத்துல நடக்க நடக்கிற காரியங்கள், சகோதரர்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் தகப்பனுக்கு தெரிவித்துக் கொண்டு வந்தான். அப்படிப்பட்ட கட்டத்திலும் சிறியவனாகிய யோசேப்பு தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் நேசித்துக் கொண்டு வந்தான். கானான் தேசத்துல தகப்பனாகிய யோசேப்போடு யோசேப்பு தன்னுடைய தந்தை யாக்கோபோடு குடும்பத்தோடு இருக்கும்போது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். பொறாமை பிடித்த சகோதரர்கள் அவனை வெறுத்த போதிலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவனை பிடித்து வெறும் குழியிலே போட்ட போதிலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவனை பிடித்து வர்த்தகராகிய மீதியாரின் கையில விற்ற போதிலும் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இந்த மீதியானியர்கள் யோசேப்பை எகிப்துக்கு கொண்டு போய் அந்த இடத்துல போத்திபார் என்ற ஒரு அதிகார இடத்துல விற்ற போது கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். இப்போது யோசேப்பு அந்நிய தேசமாகிய எகிப்திலே போத்திபார் வீட்டில வேலை செய்து கொண்டிருக்கான் என்று சொல்லி வேதாகமத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்பதை அந்த வீட்டு எஜமான் அதிகாரி போத்திபார் கண்டான். அதனாலே அவன் தான் புசிக்கிற போஜனம் தவிர எல்லாவற்றையும் யோசேப்பின் கையில ஒப்படைத்து விட்டான் என்று சொல்லி ஆதியாகமம் முப்பத்தி ஓராம் அதிகாரத்துல வசனம் ஒன்னிலிருந்து ஆறு வரை குறிப்பிட்டுள்ளது. யோசேப்பின் நிமித்தம் கர்த்தர் அந்த எகிப்தியனாகிய அந்த போத்திபாரை ஆசீர்வதித்தார். அதே நேரத்துல யோசேப்பு அழகும் சௌந்தரிய முகம் உள்ளவனாயிருந்தான் என்று சொல்லி வேதாகமத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அழகு, சௌந்தரியம் மனிதனுக்கு பெரிய கண்ணி, மறந்துவிடக் கூடாது. இன்னைக்கு விசுவாசிகள் கூட அழகு வேண்டும் என்று சொல்லி சகோதரர்கள் ஜிம்முக்கு போகிறார்கள், சரீரத்தை வளர்க்கிறார்கள். சகோதரிமார்கள் உலக பிரகாரமாக அழகுக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்கிறார்கள். அழகு வஞ்சனை உள்ளது என்று சொல்லி சாலமோன் நீதிமொழிகளை முப்பத்தி ஓராம் அதிகாரத்தை எழுதி வச்சிருக்கிறார். ஆனால் யோசேப்புக்கு கர்த்தர் தானாகவே சௌந்தரியத்தையும் அழகையும் கொடுத்தார் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். யோசேப்பு அழகை வளர்த்து கொள்ளவில்லை, சௌந்தரியத்தை வளர்த்து கொள்ளவில்லை, கர்த்தரே அவனுக்கு கொடுத்தார். யோசேப்புக்கு கர்த்தருக்கு பயந்த ஒரு மனிதனாய் கர்த்தருடைய அன்பையும் கர்த்தருடைய பரிசுத்தத்தை நேசித்து கொண்டு வந்தான். ஒரு நாள் தன் எஜமான் போத்திபார் வீட்டுக்கு வேலைக்கு உள்ளே போகிறான். அந்த சமயத்துல வீட்டுல யாரும் கிடையாது, வேலைக்காரர்கள் யாரும் கிடையாது, போத்திபாருடைய மனைவி மாத்திரம் இருக்கிறார்கள். இந்த போத்திபாருடைய மனைவி, எஜமானுடைய மனைவி யோசேப்பின் மீது கண் வைத்தாள் என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அவன் அவளோடு சயனிக்கும்படியாய் அடிக்கடி தொந்தரவுப்படுத்தினாள் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவை அல்ல, அடிக்கடி தொந்தரவுப்படுத்தினான். ஆனால் இன்றைக்கு வீட்டுக்குள்ளே யாரும் இல்லாததுனால அவள் அவனுடைய சட்டையை பிடித்து கொண்டு நீ என்னோடு கூட சயனித்து தான் ஆக வேண்டும் என்று சொல்லி முறையிடும் போது யோசேப்பு பார்க்கிறான், இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி சிறியவனாகிய வாலிபனாகிய அந்த யோசேப்பு தன்னுடைய சட்டையை கூட அவளிடத்துல விட்டு கொடுத்து சட்டை இல்லாமல் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ அன்பையும் பரிசுத்தத்தையும் நேசிக்கிறவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் பாவத்துக்கு விரோதமாய் போராடி அந்த இடத்தை விட்டு ஓடுவார்கள், அல்லது அந்த நபரை விட்டு ஓடுவார்கள், அல்லது எப்படியாகிலும் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி வகை தேடுவார்கள். இதைத்தான் இந்த யோசேப்பு புத்தியோடு செய்து அந்த சட்டை கூட கழட்டி விட்ட ஒரு சூழ்நிலையில விட்டு ஓடுகிறான். பிரியமானவர்களே, இதைத்தான் கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். யோசேப்பு பாவத்துக்கு விரோதமாய் போராடினான். அவன் நாளைக்கு என்ன நடக்கும் என்று அவன் யோசிக்கவில்லை. மாறாக, நான் அந்த இடத்தை விட்டு ஓட வேண்டும், என் தேவனை நான் சந்தோஷப்படுத்த வேண்டும், என் தேவனை நான் பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு பரிசுத்தத்துக்காக, தேவ அன்புக்காக தன்னுடைய சட்டையை இழந்தவனாய் ஓடிவிட்டான். இன்றைக்கு எத்தனையோ வாலிபர்கள் இடத்துல வந்து ஆலோசனை கேட்கிறார்கள், அங்கிள், வேலை செய்யும் ஸ்தலத்துல இப்படிப்பட்ட சோதனை வருகிறது, எங்களால ஜெயிக்க முடியவில்லை, எங்களால அந்த சோதனைகளையும் தப்பித்துக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. பிரியமானவர்களே, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஆலோசனை சொல்லும்படியா தேவ மனிதர்கள் உண்டு, உங்களுக்காக ஜெபிக்கிற உங்க பெற்றோர்கள் உண்டு, சபையில விசுவாசிகள் உண்டு, ஊழியர்கள் உண்டு, உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அநேக ஆலோசகர்கள் உண்டு, அநேக பிரசங்கங்கள் யூடியூப்ல வருது. ஆனா யோசேப்புக்கு எதுவும் கிடையாதுங்க. அந்த சோதனையை ஜெயித்த யோசேப்புக்காக கர்த்தரை நான் நன்றி செலுத்துகிறேன். அவன் தைரியமாய் நின்று பாவத்துக்கு விரோதமாய் போராடி அந்த இடத்தை விட்டு ஓடி ஜெயித்தவனாய் காணப்பட்டான். பிரியமானவர்களே, நம்மிடத்துல கர்த்தரை என்னத்தை எதிர்பார்க்கிறார்? பரிசுத்தத்தை நேசிக்கிறவர்கள் பாவத்தை விட்டு ஓடிவார்கள். பரிசுத்தத்தை நேசிக்கிறவர்கள் பாவம் செய்கிற தோழர்களாயிருந்தாலும் நண்பர்களாயிருந்தாலும் அந்த இடத்தை விட்டு ஓடி போவார்கள். ஆனா இன்றைக்கு உன்னுடைய நிலைமை என்னவா இருக்கிறது? நீ ஒத்து போகிறாயா பாவத்தோடு? உன்னுடைய நண்பர்களோடு ஒத்து போகிறாயா? உன்னுடைய தோழிமார்களோடு ஒத்து போகிறாயா? அல்லது யோசேப்பை போல நான் கர்த்தருக்காக வைராக்கியமா வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு நீ ஓடுகிறாயா? கர்த்தர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார். சோதனை காலத்துல நீ என்ன செய்கிறாய் என்று உன்னை உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியர்ல மூணாம் அதிகாரத்துல பதினோராம் வசனத்தை சொல்லுகிறார், அவருக்காக எல்லாவற்றையும் நஷ்டம் என்று விட்டேன், குப்பையுமாக எண்ணுகிறேன் என்று சொல்லி பவுல் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் கர்த்தருக்காக தூக்கி எறிந்தார். கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிற காரியங்கள் என்ன தெரியுமா? உன்னால பரிசுத்தத்துக்காக வைராக்கியமாய் வாழ முடியுமா? பாவத்துக்கு விரோதமாய் போராட முடியுமா? யோசேப்பு பாவத்துக்காக பாவத்துக்கு விரோதமாய் போராடி அந்த இடத்தை ஜெயித்தது போல, அந்த இடத்தை விட்டு ஓடினது போல நீயும் செய்வாய். ஆனால் யோசேப்பை உயர்த்தின தேவன், எகிப்து தேசம் முழுவதும் அதிகாரியாய் வைத்த தேவன் உன்னுடைய வாழ்க்கையில கூட உன்னை உயர்த்துகிற ஒரு நாள் உண்டு, உன்னை உபயோகப்படுத்துகிற ஒரு நாள் உண்டு. கர்த்தர் உன்னிடத்தில் எதிர்பார்க்கிறது, அவரை உண்மையா நேசி, பரிசுத்தத்தை நேசி, தேவனுடைய அன்பையும் தேவனுடைய பரிசுத்தத்தையும் நீ அவமதிக்காதே. யோசேப்பை போல வைராக்கியமா வாழு. கர்த்தர் உன்னை ஒரு நாள் நினைவு கூறுவார், உன்னை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடுவீர்களானால் உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபம். மகா பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த வேளையில் இந்த பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற குறிப்பாக வாலிப பிள்ளைகளை நினைத்து பார்க்கிறேனப்பா. வேலை செய்யும் ஸ்தலத்துல சோதனைகளை ஜெயிக்க முடியவில்லை ஆண்டவரே, படிக்கிற கல்லூரிகளில சோதனைகளை ஜெயிக்க முடியவில்லை ஆண்டவரே, அவர்கள் வாழ்கிற இடத்துல சோதனைகளை ஜெயிக்க முடியவில்லை. அவர்களுக்கு தேவ வசனங்கள் உண்டு, ஜெபங்கள் உண்டு ஆண்டவரே, யூடியூப்ல மீடியால எத்தனையோ பிரசங்கங்கள் உண்டு, ஆலோசனை கொடுக்கக்கூடிய எத்தனை தேவ ஊழியக்காரர்கள் உண்டு, உற்சாகப்படுத்துகிற தேவ ஜனங்கள் உண்டு. ஆனால் பாவத்தை ஜெயிக்க முடியவில்லை. இந்த பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யுங்கப்பா. இவைகளெல்லாம் ஒன்றும் இல்லாமல் யோசேப்பு அந்த பாவ சோதனை ஜெயித்தானே ராஜா, இந்த பிள்ளைகளுக்கு கருணை காட்டுங்க ஆண்டவரே, மனம் இறங்கி கருணை காட்டுங்க ஆண்டவரே. சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தாமும் வாக்கு பண்ணின ஜீவ கிரீடத்தை கொடுப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. இந்த பிள்ளைகளுக்கு அந்த ஒரு பொறுமை கொடுங்க, சோதனை விட்டு வெளியே வரும்படியா ஆண்டவரே, பாவ காரியங்களை விட்டு வெளியே வரும்படியா, அங்கிருந்து தப்பித்துக் கொள்ள வழி உண்டு பண்ணி கொடுங்கோ. போராடி ஜெயித்து வெளியே வர இந்த பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. கட்டப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, விடுதலை ஆக்குங்கப்பா. இந்த காலகட்டத்துல யோசேப்பை போல இவர்கள் பரிசுத்தத்தை நேசிக்கும்படியா, தேவனுடைய அன்பில கட்டப்பட்ட ஒரு வாழ்க்கையில நிலைத்திருக்கும்படியா இந்த பிள்ளைகளுக்கு கருணை காட்டுங்கோ. மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொரு வாழ்க்கையில சமாதானம் சந்தோஷம் நிரம்பி வழியட்டும். துதி கன மகிமையை உமக்கே செலுத்துகிறேன். மரதேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கட்டும்.